கர்த்தருக்கு விரோதமா கலகம் பண்ணாதிருங்கள். கானானுக்கு போக முடியலையே, ஏன்னா கலகம் பண்ணாங்க. 12 பேர் வேவு பார்க்க ஆரம்பிச்சதுல ரெண்டே ரெண்டு பேரும் தான் விசுவாசமான வார்த்தையை சொல்லி ஆண்டவர் அந்த நல்ல தேசத்தை நமக்கு நிச்சயம் தருவார், அது பாலும் தேனும் ஓடுகிற தேசமா இருக்கிறது. அல்லேலூயா. செழிப்பான தேசத்தை கர்த்தர் கொடுக்க போறார். நல்ல தேசத்தை தான் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். நம்முடைய முன்னோர்களுக்கு வாக்கு பண்ணினவர் நமக்கு தரப்போகிறார் அப்படிலாம் சொல்றாங்க. 10 பேர் அவிசுவாசமான வார்த்தைகளை சொன்னாங்க. அந்த தேசத்துல போக முடியாது, அங்குள்ள ராட்சதர்கள்லாம் இருக்கிறாங்க. அவிசுவாசமான வார்த்தையில பேசுனதுனால முழு சபையும் கலகம் உண்டாயிருச்சு. விசுவாசமான வார்த்தையில மட்டும்தான் பேசணும். இன்னும் சொல்ல போனா நேர்மறையான வார்த்தைகளை பேசணும். எதிர்மறையான வார்த்தைகள் நம்முடைய வாயிலே வர வேண்டாம். விசுவாசமான வார்த்தைகளை மட்டுமே பேசுவோமாக. அவிசுவாசமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலே வர வேண்டாம். கிறிஸ்துவ ஜீவியத்தில் அவிசுவாசமான வார்த்தைகள், நம்பிக்கையற்ற வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது. என்ன யோசிக்கிறோமோ அதைத்தான் நம்ம பேசுவோம். என்ன பேசுறோமோ அதன்படி தான் நம்ம நடக்க முயற்சி பண்ணுவோம். அதனால விசுவாசத்தோடு கர்த்தருடைய பிள்ளைகள் பேசக்கூடியவர்களா இருக்கணும்.